Kalithogai - பாலைக் கலி ஒரு குழை ஒருவன் போல் இணர் சேர்ந்த மராஅமும் பரிதி அம் செல்வன் போல் நனை ஊழ்த்த செருந்தியும் மீன் ஏற்றுக் கொடியோன் போல் மிஞிறு ஆர்க்கும் காஞ்சியும் ஏனோன் போல் நிறம் கிளர்பு கயிலிய ஞாழலும் ஆன் ஏற்றுக் கொடியோன் போல் எதிரி இலவமும் ஆங்கு தீது தீர் சிறப்பின் ஐவர்கள் நிலை போல போது அவிழ் மரத்தொடு பொருகரை கவின் பெற நோ தக வந்தன்றால் இளவேனில் மேதக பல் வரி இன வண்டு புதிது உண்ணும் பருவத்து. தொல் கவின் தொலைந்த வெண் தட மென் தோள் உள்ளுவார் ஒல்குவு நிழல் சேர்ந்தார்க்கு உலையாது காத்து ஓம்பி வெல் புகழ் உலகு ஏத்த விருந்து நாட்டு உறைபவர். திசை திசை தேன் ஆர்க்கும் திருமருத முன்துறை வசை தீர்ந்த என் நலம் வாடுவது அருளுவார். நசை கொண்டு தம் நீழல் சேர்ந்தாரைத் தாங்கி தம் இசை பரந்து உலகு ஏத்த ஏதில் நாட்டு உறைபவர். அறல் சாவே பொழுதொடு எம் அணி நுதல் வேறாகி திறல் சான்ற பெரு வனப்பு இழப்பதை அருளுவார். ஊறு அஞ்சி நிழல் சேர்ந்தார்க்கு உலையாது காத்து ஓம்பி. ஆறு இன்றிப் பொருள் வெகுகி அகன்ற நாட்டு உறைபவர் என நீ தெருமரல் வாழி தோழி. நம் காதலர் பொரு முரண் யானையர் போர் மலைந்து எழுந்தவர் செரு மேம்பட்ட வென்றியர் வாரும் என வந்தன்று அவர் வாய்மொழித் தூதே. அழகிய இளவேனிற் காலம் வந்துவிட்டது. ஒற்றைக் காதணியுடன் இருக்கும் சிவனைப் போல பூங்கொத்துகள் நிறைந்த மராமரங்களும் ஒளிவீசும் சூரியனைப் போல மொட்டுகள் மலர்ந்த செருந்தி மரங்களும் மீன் கொடியுடைய மன்மதனைப் போல வண்டுகள் ஆரவாரிக்கும் காஞ்சி மரங்களும் மற்றொரு கடவுளைப் போல நிறங்கள் பூத்து குலுங்கும் ஞாழல் மரங்களும் காளை கொடியுடைய யமனைப் போல பூத்த இலவ மரங்களும் எனப் பல மரங்கள் பூத்து குலுங்குகின்றன. தீமையற்ற பெருமை வாய்ந்த ஐவர்கள் பாண்டவர்கள் துன்புற்ற நிலை போல பூக்கள் மலர்ந்த மரங்களோடு ஆற்றுக்கரை மேலும் அழகாக காட்சியளித்தாலும் தலைவிக்கு பெரும் வருத்தத்தை அளித்து அந்த இளவேனில் காலம் வந்து சேர்ந்தது. வண்டுகள் புதிய தேனை உண்ணும் இந்த பருவத்தில் தலைவனின் பிரிவால் தன் பழைய அழகை இழந்த மெல்லிய தோள்களை நினைத்து தலைவி வருந்துகிறாள். தன்னிடம் அடைக்கலம் புகுந்தவர்களை மனம் தளராமல் காத்து வெற்றி புகழால் உலகம் போற்ற அயல்நாட்டில் இருப்பவர் அவர். அப்படிப்பட்டவர் தேன் ஆரவாரிக்கும் மருதமுன்துறை போன்ற என் நாட்டில் என் குற்றமற்ற அழகு வாட அனுமதிப்பாரா? தம்மிடம் அடைக்கலம் புகுந்தவர்களை ஆசையோடு தாங்கி புகழ் பரவி உலகம் போற்ற அயல் நாட்டில் இருப்பவர் அவர். காலம் கடந்து என் அழகிய நெற்றி பொலிவிழந்து வலிமைமிக்க பெரும் அழகு அழிவதை அவர் அனுமதிப்பாரா? ஆபத்துக்கு அஞ்சி தம் நிழல் சேர்ந்தோரைக் காத்து கடினமான வழியில் பொருள் வேண்டி வெகு தூர நாட்டில் இருக்கும் அவர் என் அழகிய நெற்றி பொலிவிழந்து வலிமைமிக்க பெரும் அழகு அழிவதை எப்படி அனுமதிப்பார் என்று தலைவி புலம்புகிறாள். அதைக் கேட்ட தோழி, தோழியே, நீ வருந்தாதே.
நம் காதலர் பகை யானைகளை எதிர்த்துப் போரிட்டு வெற்றி பெற்று வந்தவர். போரில் மிகச் சிறந்த வெற்றியாளர். வருகிறேன் என்று அவரே வாய்மொழியாக செய்தி அனுப்பியுள்ளார் என்று ஆறுதல் கூறுகிறாள். சுருக்கம்: இளவேனில் காலத்தின் அழகு தலைவியின் பிரிவுத்துயரைக் கூட்ட, தன் காதலன் அடைக்கலம் புகுந்தோரைக் காக்கும் குணம் கொண்டவன் என்றாலும் தன் அழகு வாட அனுமதிப்பானா என அவள் புலம்பினாள். தோழி காதலனின் வீரம், வெற்றி மற்றும் வருகிறேன் என்ற அவனது வாய்மொழிச் செய்தியைக் கூறி தலைவிக்கு ஆறுதல் அளித்தாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.